அன்பு நிறைந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை தலைமைகளுக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக்கொண்டு, மாவீரன் பழனி பாபா அவர்களுக்கு தமிழர் ஆட்சிக் கழகம் சார்பாகவும் தேவேந்திரகுல மக்கள் முன்னேற்ற பேரவையின் சார்பாக செம்மார்ந்த வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதும் உங்களுக்கு தெரியும், நம்ம சில நிமிடம் மட்டும்தான் நம்மளால் பேச முடியும். அதை தான் அண்ணன் தீனா அவர்களும் நானும் பேசிக்கிட்டோம். ஏன்னா நம்ம இந்த நைன் எம் நைன் எம்எம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த துப்பாக்கி ஒரு ஒரு குண்டாக சுடும். இந்த ஏகே ப பழனி பாபா சொன்ன மாதிரி இந்த ஏகே ஃபார்ட்டி செவன்னா ஒரு ட்ரிகர் அடிச்சிட்டோம்னா அத்தனை தோட்டாக்களும் பாயிற மாதிரி ஐந்து நிமிடம்தான் நம்ம பேச போகிறோம். நான் உங்கள்கிட்டலாம் ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நானும் பழனி பாபாவினுடைய பட்டறையில் பயின்றவன் தான். உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எப்படி இவர் பழனி பாபாட்ட பயிற்சி பெற்றாரு அப்படின்னா, நான் மாவீரன் பழனி பாபா அவர்களையும் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களையும் தனித்தனியாக பிரித்து பார்க்கல, ரெண்டு பேரும் ஒரே ஆள் தான். பழனி பாபா எப்படி இந்த ஆயக்குடி மண்ணில் விதையா விழுந்து இத்தனை பேரை உருவாக்கியிருக்காரோ, அதில் ஒரு விதை தான் இந்த எஸ்ஆர் பாண்டியன் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு விதை. எல்லாரும் நினைக்கலாம், எத்தனையோ இஸ்லாமிய தலைவர்கள் தனித்தனியாக கூட்டம் நடத்துகிறாங்க, தன்னை பழனி பாபாவினுடைய வாரிசை அடையாளப்படுத்துகிறாங்க. நீங்கள் சொல்லிக்கிட கூடாது பழனி பாபாவினுடைய வாரிசுன்னு. நாங்கள மாதிரி பொது சமூகத்திலேருந்து வர்றவன் தான் யார் பழனி பாபாவினுடைய வாரிசுன்னு சொல்லணும்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் தான் பழமை பழனி பாபா அவர்களுடைய உண்மையான வாரிசு. ஏன்னா சும்மா இஸ்லாமிய இயக்கங்கள் நடத்திட்டு கடந்து போகிற ஒரு மாதிரி அவர் இல்லை. தூத்துக்குடியில் ஒருத்தரை கண்டுபிடிச்சி இன்னைக்கு இஸ்லாமியர் புல்லா என்னை கெட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறான்னா அதுக்கு காரணம் யாரு? அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் தான். அண்ணன் பழனி பாபா அவர்கள் நினைவிடத்திலிருந்து ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் எல்லாரும் தலைவராகி போயிட்டீங்க, நான் உங்களுக்கெல்லாம் தலைவர்னு சொன்னார். இந்த வார்த்தை யார் வாயிலிருந்து வருமா? இத்தனை பேரை நான் தலைவராக உருவாக்கி இருக்கிறேன்னு சொல்லி எந்த தலைவனும் சொன்னதில்லை. எல்லாரையும் தொண்டனா வச்சிருக்கணும்னு சொல்லி தான் இங்கே நிறைய அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கு, நிறைய கட்சிகள் உருவாக்கப்பட்டிருக்கு. தலைவரை உருவாக்கின ஒரே தலைவர் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் மட்டும்தான்.
அதனால தான் சென்னையில் என்னுடைய கட்சி துவக்க விழாவில் அண்ணன் நீங்கள் தான் இதில் நின்று இந்த கொடியை அறிமுகப்படுத்தி வைக்கணும், நீங்கள் தான் என் கட்சியை தொடங்கி வைக்கணும், அந்த உரிமையை நான் யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களை வச்சு என்னோடய கட்சியை நம்ம துவக்கணும். இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு தெரியும், சீமான் போன்ற சங்கிகளெல்லாம் இன்னைக்கு பழனி பாபாவை உரிமை கொண்டாடி பார்ப்பனர் பின்னாடி போய் சிங் ஜிங்குன்னு இந்த சால்ரா அடித்தாலும் பரவாயில்ல, பெரிய ஜிங்கி வச்சு ஜிங் ஜிங்குன்னு அடிக்கிறான். அப்போ அந்த மாதிரி ஆளுகளெல்லாம் நம்ம புறந்தள்ளணும்னா நம்ம சரியான ஒரு தலைமைகள் பின்னாடியும் சரியான நபர்களின் வழிநடத்தலையும் நம்ம போகணும். இங்கே உங்களுக்கெல்லாம் இத்தனை பேர் கூடியிருக்கிற இந்த இடத்துல ஒன்று நான் ச பதிவு பண்ணுறேன். அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களை இந்த சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்ற உறுப்பினரை ஆக்கி அந்த சட்டமன்றத்துக்குள்ளே நுழைக்கிற கடமை நம்ம எல்லோருக்குமே இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு பழனி பாபாவை இழந்துட்டோம், இன்னொரு பழனி பாபாவை நம்ம இழக்கக்கூடாது, அதை நீங்கள் விட்டுறக்கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் அந்த மனசு வர்றது. நான் அதை சொல்கிறேன், என்னோட உள் மனசுலேருந்து நம்ம சொல்கிறோம். இங்கே யாரெல்லாம் தலைவராக ஏற்றுக்கணும்னு சொல்லி ஒரு இது இருக்குது. நான்லாம் முகஸ்துதிக்காண்டி இத்தனை பேர் கூடியிருக்கிற இடத்துக்காண்டி நான் சொல்லலை, நான் எல்லா மேடையிலையும் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களை நான் சொல்லிக்கிட்டே வரேன். இஸ்லாமிய சமூகத்தின் உண்மையான தலைவர் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் மட்டும்தான், வேறு யாரும் கிடையாது. இஸ்லாமியருக்கு மட்டுமல்ல, ஒடுக்கப்பட்ட அனைத்து சமூகத்துக்கான தலைவராக தான் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. பழனி பாபா என்ன வழியை இந்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்தாரோ அதே வழியில் இன்னைக்கு வரைக்கும் நடக்கிற ஒரே தலைவர் அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்கள் மட்டும்தான். பழனி பாபா அவர்களை பற்றி நான் ஒரு வாரத்தை சொல்லி என்னுடைய உரையை நான் முடிக்கிறேன். அண்ணன் இளமாறன் அவர்கள் சொன்னாங்க, இந்த வழியாக பழனி பாத யாத்திரை போகிறவங்க, மாரியம்மன் கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் அதே காவி உடையை கட்டிக்கிட்டு தான் போகிறாங்க. நம்மெல்லாம் ஊர்வலம் வந்தோம் போனோம், இங்கே எந்த ஒரு சின்ன சச்சரவுகள் நடக்கலை. ஏன்னா இங்கே நம்மளுக்குள்ள பழனி பாபாங்கிற ஒரு மாபெரும் புரட்சியாளர் மனசுக்குள்ளே வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அது இருக்கிற வரைக்கும் இங்கே எந்த இந்துக்களுக்கும் எந்த இஸ்லாமியர்களுக்கும் எந்த பிரச்சனையும் வரப்போகிறதில்லை. அதை தொடர்ச்சியாக நம்மெல்லாம் வழி நடத்தணும்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.